கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் இருபத்தி ஐந்து எட்டு. கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாய் இருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். அல்லேலூயா. நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்னு சொன்னால் நல்லவர். God is good. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது சொல்லி சங்கீதத்தில் அநேக ச சங்கீதங்களை வாசிக்கிறோம். அதான் சங்கீதக்காரர் சொல்கிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் சொல்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பது இந்த சங்கீதக்காரர் ருசித்து பார்த்ததுனால தைரியமாக சொல்கிறார், நீங்களும் என்ன பண்ணுங்க, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கன்னு சொல்கிறார். ஆகவே நம்முடைய ஆண்டவர் நல்லவர், தீமை செய்கிறவர்களுக்கும் அவர் நல்லவர். தன்னை சிலுவையில் அறைந்த போர் செய்கிறவனை கேலி பரியாசமான மக்களை பார்த்து பிதான இடத்துல பிதாவின் இடத்துல வேண்டுகிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னது என்று அறியாது இருக்கிறார். பாருங்கள், தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்கிற தேவன் நம்முடைய தேவன். ஆக தான் ரோமரில் கூட வாசிக்கிறோம், தீமையை நன்மையினால் வெல்லு. ஆகவே நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த பாடம், தீமை செய்வர்களுக்கு நன்மை செய்யுங்க, சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க, துன்பப்படுத்துவர்களுக்காக நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க சொல்லி கற்றுக் கொடுத்தவர், சொல்லிக் கொடுத்தவர் அவரே செயல்படுத்தினார். ஆகவே நம்முடைய ஆண்டவர் நல்லவர். அவர் நல்லவர் என்பதனால நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணி மழை வருஷிக்க பண்ணுகிறார். நல்லவங்களுக்கு மாத்திரம் ஒதுக்கி மழை கொடுக்கல, நல்லவங்களுக்கு மாத்திரம் ஒதுக்கி வெயிலை கொடுக்கல, எல்லாருக்குமே சேர்ந்து. ஆகவே நம்முடைய ஆண்டவர் நல்லவர். ரெண்டாவது, அவர் உத்தமர். அவரிடத்தில் யாதொரு குற்றத்தை நாம் காண முடியாது. தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். பிலாத்து நியாயம் விசாரிச்சுட்டு கடைசியாக சொல்கிறான், கை கழுவிட்டு சொல்கிறான், இவர் மேலே யாதொரு குற்றத்தை நான் காணலை சொல்லி கை கழுவுறான். உங்கள் பாடு பண்ணீங்க, என்ன பண்ணீங்கன்னு பாருங்கள். அப் அப்படி நம்முடைய தேவன் அப்ரைட், உத்தமர், பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஆகவே அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாகிய நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் மற்றவங்களுக்கு நல்லவராக இருக்கணும், நாம் உத்தமமாய் வாழணும். அதை தான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆகவே உத்தமமாய் வாழ, நல்லவங்களாக வாழ ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீ நல்லவர், உத்தமராக இருக்கிறது போல் நாங்களும் உம்மை பின்பற்றுகிற பிள்ளைகளாக நாங்களும் நல்லவரும் உத்தமருமாய் இருக்க கிருபைச்சு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவர் அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.